இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் மார்கழி மாதம் வரப்போகுது. சூரிய பகவான் தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த காலத்தை தான் மார்கழி மாதம்னு அழைக்கிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா புதன் சுக்கிரன் தனுசு ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் சூரிய பகவானும் தனுசு ராசியில் பயிற்சியாகி மூன்று கிரகங்களின் சேர்க்கை நிகழ இருக்கு. இந்த கிரக அமைப்பு பார்த்தீங்கன்னா சில ராசிகளுக்கு மோசமான பலனை தரக்கூடியதாகவும் சில ராசிகளுக்கு நல்ல பலனை தரக்கூடியதாகவும் இருக்குது. இந்த மார்கழி மாத பலனை வச்சு பார்த்தா சூரிய பெயர்ச்சியில் தமிழ் மாதமாக கடைபிடிக்கப்படும் தமிழர்கள் இறைவனுக்காகவும் இறை வழிபாடு செய்வதற்காகவும் நம்ம நேரத்தை ஒதுக்குறோம் இல்லையா? அப்போ இந்த மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா மேலே மேலோகத்தில் பார்த்திங்கன்னா அதிகாலையிலேயே அவங்களுக்கு புண்ணிய காலம் தொடங்கிடுது. அதனால தான் கோயில்கள்லாம் ஏர்லியாகவே கோயில் திறக்கிறாங்க. இந்த மார்கழி மாதம் சூரியன் தனுசு ராசியில் சஞ்சரிப்பதை குறிப்பிடுது. சூரிய பகவான் டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் ஜனவரி பதினாலாம் தேதி வரை தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த மார்கழி மாதத்தில் எந்தெந்த ராசிக்காரவங்க கவனமாக இருக்கணும், எந்தெந்த ராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு எல்லாத்தையும் பார்த்துட்டே வந்துடுவோம். ஒவ்வொரு சூரிய பயிற்சியும் தமிழ் மாதமாக கணக்கிடப்படுது. டிசம்பர் பதினாறாம் தேதி காலையில் ஒம்பது நாற்பது மணிக்கு சூரிய பகவான் தனது நண்பரான குரு பகவானின் வீடான தனுசு ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த மார்கழி மாதத்தில் குடும்பம் மற்றும் உத்தியோகம், தொழில் ரீதியாக எந்த ராசிக்கெல்லாம் வெற்றியும் சாதக பலன் கிடைக்குன்றதை இந்த பதிவில் நம்ம பார்த்துட்டே வந்துடலாம். மார்கசீசா என்பது இந்து நாட்காட்டியில் ஒன்பதாவது மாதத்தை குறிக்கும். இந்த மாதம் வேத ஜோதிடத்தில் குறிப்பாக சாதகமாக கருதப்படுது. மேலும் இது கிருஷ்ணருக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம். அதாவது நட்சத்திரானாம் தத்பிஜித் அப்படின்னு பகவத்கீதையில் சொல்கிறாங்க. இந்த வருடம் முழுவதும் நான் மார்க்கசிர்ஷாவாக இருப்பேன்னு உறுதிமொழி எடுக்கிறது தான் இந்த மார்கழி மாதம். இந்த மாதம் முழுவதும் லக்ஷ்மி தேவியும் கிருஷ்ணரும் வணங்கப்படுறாங்க. இந்த புனித மாதம் அமாவாசை மற்றும் பூர்ணிமா ரொம்ப மகத்துவம் வாய்ந்தது. நவம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கி டிசம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த மார்கழி மாதமானது ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. இந்த மாதிரி தர்ப்பணம் செய்கிறவங்க அமாவாசை அன்னைக்கு முக்தி அடைகிறாங்கன்னு சொல்லப்படுது. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா வேத ஜோதிடத்தில் தெய்வம் கார்த்திகேயா சித்தி யோகத்தின் வேலை மறுக்க முடியாத வெற்றி, கேது அதன் ஆளுங்கிரகம்னு சொல்லப்படுது ஃப்ரெண்ட்ஸ். மேலும் பௌர்ணமி அமாவாசை முதல் வியாழன் இந்த அனைத்து ஜோதிட முக்கியத்துவம் இதில் இருக்குது. மார்க்கசிர்ஷா மாதம் உங்களுக்கு வேத ஜோதிடத்தில் வியாழ பகவான் விஷ்ணு வழிபாட்டிற்காக வணங்குறாருன்னு சொல்லப்படுது. அதனால் இந்த மார்கசிர்ஷா மாதத்தில் வியாழக்கிழமை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது ஃப்ரெண்ட்ஸ்.
மேஷராசியில் ராகு, கன்னிராசியில் கேது பகவான் இருக்காங்க. மாத ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வந்து சுக்கிரன் வந்து துளாராசியில் இருக்கிறாரு. ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் அவர் ராசி மாறுறாரு. ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் அவர் விருச்சிக ராசிக்கு வந்துடுறாரு இல்லையா? செவ்வாய் வந்து விருச்சிக ராசியில் இருக்கிறாரு. இந்த மாதம் பதினொன்றாம் தேதி அவர் தனுசு ராசிக்கு போயிடுறாரு. புத பகவானும் இந்த மாத ஆரம்பத்தில் துலாம் ராசியில தான் இருக்கிறாரு. பனிரெண்டாம் தேதி அவர் விருச்சிக ராசிக்கு போயிடுவாரு. அது மட்டும் இல்லாமல் பதினஞ்சாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி வேற ஆறாரு. அடுத்த ரெண்டு நாள்லயே பதினேழாம் தேதி புத பகவான் வக்ர நிவர்த்தி ஆறாரு. புத பகவானும் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தனுசு ராசிக்குள்ள நுழைய போறாரு. புத பகவான் பார்த்தீங்கன்னா துலாம், தனுசு மற்றும் விருச்சிக ராசிக்குள்ள போறாரு. செவ்வாய் பகவான் ரெண்டு ராசியிலையும் சுக்கிர பகவான் ரெண்டு ராசியிலையும் சஞ்சாரம் செய்கிறாங்க. பதினஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆறாரு. இதெல்லாம் வச்சு பார்த்துட்டு தான் நம்ம சொல்ல முடியும்.
துலாம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலவையான பலன்கள் இருக்கும். இல்லற வாழ்க்கையில் எந்த ஒரு வேலையிலும் மும்முரமாக செயல்படுவீங்க. வேலை மற்றும் குடும்ப வாழ்க்கை இடையே சமநிலையை பராமரிப்பது அவசியம். உங்கள் தாயின் உடல்நிலையை பார்த்துக்கிறங்க. எல்லாட்டையும் வாக்குவாதம் செய்கிறத நிறுத்துங்க. சச்சரவுகளிலிருந்து விலகியே இருங்க. துலாம் ராசியினர் வேலை வியாபாரம் தொடர்பாக வெகு தூரம் பயணம் போக வேண்டிய காலகட்டாயத்தில் இருக்கிறீங்க.
துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் ராஜயோகம் உருவாகுது. இதுவரை கடுமையாக உழைச்ச நீங்கள் இப்போ பலன்களை அறுவடை செய்ய போகிறீங்க. நீங்கள் ஒரு புதிய தொழிலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அல்லது வேலைகளை மாற்றுதர கருத்தில் கொண்டிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த தொழிலில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உங்கள் தொழில் சாதனையின் புதிய உயரங்களை அடையலாம். இதனுடன் வணிக உரிமையாளர்களுக்கு லாபம் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளும் இருக்குது. உங்கள் நடத்தை முன்னேற்றத்தின் அறிகுறியாக இருக்க போகுது.
துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா மார்கழி மாசத்துல சூரியன் செவ்வாய் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல பயணம் செய்கிறாரு. அரசு ஊழியர்களாக இருந்தீங்கன்னா பணியிட மாற்றம் உண்டாகும். போலீஸ் இராணுவத்தில் பணிபுரிஞ்சிங்கன்னா அரசாங்க விருது கிடைக்கும். வாக்குவன்மை அதிகரிக்கும். கமிஷன் வியாபாரம் சிறப்படையும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். வங்கி சேமிப்பு உயரும். திருமண சுபகாரியம் பேசி முடிப்பீங்க. சுக்கிரன் ஜென்மராசியில பயணம் செய்கிறாங்க. மனதில் சந்தோஷம் அதிகரிக்கும். பெண்களுக்கு பொன்னகைகள் சேர்க்கை அதிகரிக்கும். நோய்கள் நீங்கி உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க.
துலாம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாவது மற்றும் ஆறாவது வீட்டின் அதிபதியான ஏழாவது வீட்டில் அமர்றாரு. மறுபுறம் ஆற்றல் கிரகமும் ரெண்டாவது மற்றும் ஏழாவது வீட்டில் அதிபதியான செவ்வாய் இந்த மாதத்தில் சாதகம் இல்லாத நிலையில் அமர்றாங்க. ஆனால் அவங்க சந்திரனின் ஏழாவது வீட்டில் குரு இருப்பதால் இந்த மாதம் உங்களுக்கு பணம், வீட்டில் சுப வேலைகள் மற்றும் தொழிலில் புதிய வாய்ப்புகள் இந்த அடிப்படையில் சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த ஜாதகக்காரவங்க செலவுகள் அதிகரிப்பை எதிர்கொள்ள வேண்டி வரும். இந்த சூழ்நிலையில் நீங்கள் கடன் வாங்க வேண்டி வரும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா அனுமன் சாலிசாவை தினமும் பாராயணம் செஞ்சாலே போதுமானது.
துலாம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் துலாம் ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் வீடான தைரிய வீரிய இளைய சகோதரஸ்தானம் சூரிய பகவானின் சஞ்சாரம் நடக்க இருக்கு. இந்த மார்கழி மாதத்தில் துலாம் ராசியினருக்கு பல விதத்தில் சாதகமான பலன்களை பெறலாம். நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்படலாம். உங்களின் பேச்சு நடை மேம்படும். உங்களின் பணியிடத்தில் முன்னேற்றம் தரக்கூடிய சூழல், வேலைகளை சிறப்பாக செய்து முடியும் சூழலாக இருக்குது. தொழில் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பணம் சம்பாதிப்பதற்காக நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். குடும்ப வாழ்க்கையில் தந்தை குருவின் நல்ல ஆசையும் முழு ஆதரவையும் பெறுவீங்க.
துலாம் ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில், இந்த மார்கழி மாதத்தில் புத்துணர்ச்சியுடன் இருப்பீங்க. பலவிதமான உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சீக்கிரம் முடிவுக்கு வந்துடும். அது தவிர சிலர் பார்த்தீங்கன்னா புதிய உறவில், அதாவது கல்யாணம் நடக்கக்கூடும், புதிய உறவு வரக்கூடும். பலவிதத்தில் சாதகமான பலன்கள் தான் இருக்குது. காதல் திருமண பந்தத்தில் உங்களுக்கு மன ஆர்வம் அதிகரிக்கும். காதல் உறவுகள் மீதான ஈர்ப்பும் அதிகரிக்கும். மேலும் குடும்பஸ்தானத்தில் பொறுப்புணர்வுடன் செயல்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. முக்கியமான விஷயங்களில் உங்களின் இயல்பு சிறப்பாக இருக்கும். பல விஷயங்களை கற்றுக்கொள்ள நினைப்பீங்க. உங்களின் உள்ளுணர்வு சிறப்பாக இருக்கும். எந்த விஷயத்திலும் புத்துணர்வுடன் செயல்படுவீங்க. உங்கள் காதல் விஷயத்தில் நம்பிக்கையும் அன்பும் அதிகரிக்கும். உங்கள் நண்பர்களுடன் ரொம்ப மகிழ்ச்சியாக நேரத்தை செயல்பட உங்களுக்கு நேரம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஊடகம் அல்லது வியாபாரிகளுக்கு உங்களின் வேலையில் சிறப்பாக செயல்பட முடியும். புதிய மின்னணு உபகரணத்தை வாங்க மு கண்டிப்பாக முயற்சி செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் உங்களுக்கு லாபகரமான முடிவுகள் தான் இருக்குது. சில முதலீடுகளுடன் நீங்கள் முன்னேறுவீங்க. முதலீடுகள் செஞ்சால் அது பன்மடங்காக மாறும். புதிய வருமான ஆதாரங்கள் எல்லாம் கிடைக்கும். சமூக ஊடகங்களிலிருந்து விலகி இருக்க முயற்சி செய்யணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் உணவில் கூடுதல் உப்பை சேர்ப்பதை தவிர்த்துருங்க.
இதுவரை இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கான மார்கழி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.